ஒரு 50% heart attack ரிலேட்டட் டெத்ஸ் வந்து லெஸ் தென் 50 இயர்ஸ் வருது. இதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா, 50% ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய எந்த வார்னிங் சைனுமே இருக்காது. கொழுப்பு படிதல்னால ஏற்படக்கூடிய அடைப்புனால வரக்கூடிய வியாதிகளை தான் ASCVD நம்ம சொல்கிறோம். 40லேயோ 50லேயோ வந்து இந்த வியாதி வருதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். பட் இந்த Cholestrol டெபாசிட்ஸ் வந்து it starts developing at age of 20 years. ஒரு 40ல் போய் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிட்டா எனஃப் அப்படிங்கிறது நினைக்கிறோம். பட் உண்மை அது இல்லை. Genetic plays very very important role. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டீ டோட்டலாக இருப்பாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், and still they land up with heart attack. இந்த ப்ராசஸ் எல்லாமே it starts from the ஃபீடிங்லேருந்து start ஆகுது. What you give the kids to eat.
Hi Vikatan viewers, it's me Madhavan KS. Health அப்படின்ற டாபிக் நம்ம சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டா நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். பட் நம்ம கேள்விப்படுற எல்லா விஷயங்களும் உண்மையான்னு கேட்டால் நமக்கு தெரியல. குறிப்பாக ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் பேசுகிறாங்க. பட் அதுலலாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றதும் நமக்கு தெரியல. இன்னைக்கு இந்த நேர்காணல் மூலியமா நிறைய விஷயங்களை, தெளிவான விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, doctor Vijayakumar from Apollo hospital, senior consultant interventional cardiologist. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்த நேர்காணலில் உங்களை சந்திச்சது. எதனால சந்தோஷம்னா, மக்களுக்கு வந்து சரியான தகவல் உங்களை மாதிரி உள்ள டாக்டர் மூலியமா போகணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இன்னைக்கு நம்ம குறிப்பா பேச போற டாபிக் வந்து ASCVD. இந்த ASCVDனா ஃபுல் ஃபார்ம் என்ன அண்ட் இதோட டிசீஸோட ப்ராப்ளம்ஸ் என்னலாம்?
ASCVD அப்படிங்கிறது அத்திரோஸ்க்ளரோட்டிக் கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ்.
ஓகே
அத்திரோஸ்க்ளரோசிஸ் அப்படின்னா கொழுப்பு படிதல், இரத்த நாளங்களில் வரக்கூடிய கொழுப்பு படிதல்னால ஏற்படக்கூடிய வியாதிகள், அதனால ஏற்படக்கூடிய அடைப்புனால வரக்கூடிய வியாதிகளை தான் ASCVD அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஓகே டாக்டர், இப்போ கொழுப்பு படையறதுனால வர வியாதிகள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுதான் ஹார்ட் அட்டாக்கான ஒரு பிரைமரி விஷயமே. பட் ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு இது தெரியும். பட் வரப்போறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வேற ஏதோ ப்ராப்ளம், கொழுப்புனால இல்லைன்ற ஒரு புரிதலும் இருக்கு, ஒரு பார்வையும் இருக்கு.
நம்ம இந்த கொழுப்பு படிதல் பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு 3 இரத்த குழாயில் ரொம்ப காமனாக வரும். ஒன்று வந்து பிரெயினுக்கு போகிற இரத்த குழா, அதை வந்து கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்கிறோம். அதனால் வரக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா செரிப்ரோ வாஸ்குலர் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். செரிபரல்னா பிரெயின், வாஸ்குலர்னா ரத்த நாளம், டிசீஸ்னால் வரக்கூடிய வியாதிகள். அதனால் வரக்கூடிய சீரியஸான ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக், தமிழில் வந்து அதை பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது ஏரியா பார்த்தீங்கன்னா ஹார்ட். ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாவோட பேர் கரோனரி ஆர்ட்ரி. அந்த ரத்த குழாவில் வரக்கூடிய Cholestrol டெபாசிட்னால வரக்கூடிய ப்ராப்ளத்தை என்ன சொல்கிறோம்னா கரோனரி ஆர்ட்ரி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கரோனரி ஆர்ட்ரி டிசீஸோட ஒரு சீரியஸான வெளிப்பாடு தான் நம்ம சொல்கிற ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாரடைப்பு. மூணாவது ரத்த குழா காமனாக இன்வால்வ் ஆகிறது பார்த்தீங்கன்னா நம்ம பெரிஃபரிஸ், அதாவது எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் போகிற ரத்த குழால Cholestrol டெபாசிட் ஆகிறனால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸு. அதை வந்து பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். பெரிஃபரல்னா நம்ம மெடிக்கல் டெர்மினாலஜியில் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் அப்படின்னு அர்த்தம். அதனால என்ன மேஜர் ப்ராப்ளம், அக்யூட்டான ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா லிம் இஸ்கிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பெரிஃபரிஸ்க்கு போகிற ரத்த அளவு வந்து ரொம்ப குறைதல்னால வரக்கூடிய ப்ராப்ளம். அதனோட மேஜர் இது பண்ணுறது என்னென்னா amputation. So these are the three main problems which comes from cholesterol டெபாசிஷன்னால நம்ம ரத்த குழாயில் ஏற்படுறதுனால.
இது வந்து ப்ராப்ளம்ஸ் சொல்கிறோம். பட் கொலஸ்ட்ராலோட காசஸ் எங்கேருந்து வருதுன்னா ஃபுட் ஹேபிட்ஸ்லேருந்து அண்ட் லைஃப் ஸ்டைல்லேருந்து வருது. How a person should balance the food habits கொலஸ்ட்ரால்லேருந்து prevent பண்ணுறதுக்கு?
இந்த கொலஸ்ட்ரால்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஒரு நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு மெடிக்கல் இது எடுத்தீங்கனாலும் food advice is a main one. இதில் வந்து நம்ம ஃபுட்ஸை இப்படி நம்ம காமனாக சாப்பிட்ற ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏரியா கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதில் வந்து ஃபஸ்ட் எஸ் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட், நம்ம சாப்பிட்ற ஃப்ரைட் ஐட்டம்ஸு அண்ட் ஒரு red meat and those type of things, meat and other things have lot of cholesterol. So அந்த இதை வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டாக ரீப்ளேஸ் பண்ணணும். எப்படி இது ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஃபிஷ் சாப்பிட்றது, அப்புறம் you take nuts and beans, those type of things. ரெண்டாவது வந்துட்டு ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ், நம்ம சாப்பிட்ற டெய்லி சாப்பிட்ற ரைஸு, மைதா, அதையெல்லாம் விட்டுட்டு then you have to take unpolished rice and legumes and nuts. So those type of things you have to consume. And மூணாவது ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா சால்ட். சால்ட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பாடிக்கு நல்லது. நாலாவது விஷயம் வந்து சுகர். சுகர் வந்து நம்ம வெரி காமனாக unknowingly we consume a lot. நீங்கள் போய் வெளியில் போய் ஒரு ட்ரிங்க் சாப்பிட்றீங்க, ஒரு கோக் வாங்குறீங்க, ஒரு பெப்சி வாங்குறீங்க, and you take any Maaza, those type of things, everything contains some sort of sugar. So இப்போ high sugar இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக நம்ம ஃபுட்டில் வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
High sugar.
ஸோ இந்த 4 எஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே போதும்.
வாவ், இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு.
ஓகே,
இந்த 4 எஸ்ஸை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோன்றதை வச்சு தான் நம்மளோட ஹார்ட்டோட ஃபங்க்ஷனே அதில் இருக்குது.
கண்ட்ரோல். யா, ஆமாம் ஆமாம்.
இந்த கொலஸ்ட்ரால்னால வர, அதாவது ASCVD, இதில் பிரைமரி அண்ட் அட்வான்ஸ் ஸ்டேஜ்னு 2 ஸ்டேஜ் பார்க்க முடிஞ்சது. ஸோ ப்ரைமரியில் வரதுல இது நான் கேள்விப்பட்டது, நீங்கள் இது கரெக்டாக சப்போஸ் ராங்னா நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரைமரியில் வரவங்களுக்கு வந்து ரெகுலராக அவங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க லெவல் அப்படியே மெயின்டைன் ஆகும், அதில் குறைவும் குறையாது, இன்க்ரீஸும் ஆகாது. பட் அட்வான்ஸ் போச்சுன்னா சர்ஜரிஸ் அந்த மாதிரி. இது ப்ரைமரியில் இப்படி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்கா டாக்டர்?
கொழுப்பு படிதல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு 40லேயோ 50லேயோ வந்து இந்த வியாதி வருதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். பட் இந்த Cholestrol டெபாசிட்ஸ் வந்து it starts developing at age of 20 years.
Okay,
But the manifestations எல்லாம் பார்த்தீங்கன்னா it comes at the age of 40 to 80 years.
So இது ஸ்லோவாக over the years, 10 to 20 years or 40 years, slowly it progresses. When you suddenly you realize that you had a heart attack போது இது வந்து it's not a single day process. The process has happened over 20-30 years. So if you identify it very early, அதாவது early ஸ்டேஜ்லேயே இந்த Cholestrol டெபாசிட் ஐடென்டிஃபை பண்ணணும்னா you can completely reverse it. டோட்டலாக எல்லாமே பண்ணிடலாம் மாத்திரைகள் எடுக்கிறதுனால. Even if you identify very later stages, கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் ஐடென்டிஃபை பண்ணினா கூட பை டேக்கிங் ப்ராப்பர் மெடிசன்ஸ் ஒரு மேஜர் கான்சிக்வன்சஸ், ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வர்றதை இன்சிடென்சஸை குறைக்க முடியும் by taking proper medications and controlling them.
Okay. So primary ஸ்டேஜ்ல வரும்போது அது குறைக்க முடியும். அது அப்படியே ஏர்லி ஸ்டேஜ்.
ஏர்லி ஸ்டேஜஸில் வரும்போது you can just even totally reverse it by taking proper medicines. But later ஸ்டேஜஸில் பார்த்தீங்கன்னா கூட still you take proper medications, இந்த அட்வர்ஸ் கான்சிக்வன்சஸ் ஒரு ஸ்ட்ரோக்கோ அல்லது ஒரு ஹார்ட் அட்டாக்கோ வர்றதை ப்ரிவெண்ட் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ World Health Organization, American Heart Association இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, by identifying it early, 90% of the strokes and heart attacks can be prevented.
ப்ராப்பரா ஒரு பர்சன் ஹெல்த்தியா லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்றதை வந்து சொசைட்டி வந்து கிண்டல் பண்ணுது. அதாவது அந்த பையன் வந்து வீட்ல இருந்து லஞ்ச் கொண்டு போறது, ப்ராப்பர் டைமுக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, ப்ராப்பரா டைமுக்கு தூங்குறது. அப்புறம் வந்து எதெல்லாம் ஹெல்த் பாதிக்குதோ அதை வந்து சொசைட்டி ஃபேஷனபிளாக பார்க்குது, ட்ரெண்டிங்காக பார்க்குது, ட்ரெண்டியாக பார்க்குது. ஸோ நீங்கள் ஆஸ் அ டாக்டராக இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு சொசைட்டிக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ காமனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, suppose you go in the night, ஒரு 1 மணியோ 2 மணிக்கோ, இப்போ எந்த ஸ்ட்ரீட்டில் போனீங்கனாலும் you can see people eating on the road side ஸ்டால்ஸில்.
Road.
So it has become very fashionable.
To be frank, பகலை விட நைட் தான் கூட்டம் அதிகம்.
பகலை விட நைட்டில் அதிகமாக பார்க்குறோம். But at the same time if you see that, நான் ஈவன் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா, ஒரு 25 வயசுலேயோ 30 வயசுலேயோ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா எல்லாருமே நாங்கள் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா பேசிட்டு ஏன் வந்தது என்ன வந்ததுன்னு பார்ப்போம். இப்போது it has become very common. 30 வயசுலேயோ 35 வயசுலேயோ ஹார்ட் அட்டாக்குங்கிறது வந்து நோ மோர் ஒரு ஆச்சரியமான விஷயமும் கிடையாது. Because it's all mainly due to change in the attitude. So what you eat, how you sleep, and how you exercise, all these things have changed totally comparing to our 20-25 years முன்னால். So all these things mainly contribute to maybe work stress, mainly contribute to heart attack at a very early age. Whatever we traditionally follow, that is the best one. So eat at home, home prepared food. See, வீட்டில் ஒரு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா you can control everything, particularly how much salt you put, how much cholesterol it is there in the food, how much you fry. So outside வந்து everything depends on the taste. So many things have been put, salt, more salt, frying and additives. இது எல்லாமே ஆட் பண்ணுறதுனால தான் food gives taste.
Okay.
So that is where the major problem comes. You take more fat, more salt, more sugar, then that is where the problem comes.
That is okay. So காமனாக நீங்கள் அந்த sugars, அந்த unhealthy life style சொல்றீங்க.
Unhealthy, saturated fat, sugar and salt.
Okay.
ஏஎஸோட ப்ராப்ளம் வந்து 20 இயர்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நீங்கள் சொல்கிறீங்க. அது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோ ஆகி 40 இயர்ஸில் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். இப்போ பெரியவங்களுக்கு இந்த ஒரு அவேர்னஸ் வந்துடும், மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. பட் ஒரு குழந்தை ஒரு 10 வயசில் இருக்குது, 15 வயசில் இருக்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிறாங்க, அவங்க சுற்றி இருக்க சரௌண்டிங் சாப்பிட்ற highly sugar foods, processed foods, இது மூலிமா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராசஸ் எல்லாமே it starts from ஃபீடிங்லேருந்து start ஆகுது. ஃபீடிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. So what you give the kids to eat, maybe நிறைய ஸ்வீட் கொடுக்குறீங்க, இது கொடுக்குறீங்க, அந்த ஏர்லி ஸ்டேஜ்லேருந்து.
You mean
பர்டிகுலர்லி ஸ்கூலில் இப்போ நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, everybody will carry food from home, you eat.
yes.
அந்த ஸ்நாக்ஸுங்கிறது பெருசாக ஒன்றும் வெளியில் ஒன்றுமே கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்.
And most of them they play very well. அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோனோ ஒரு இன்டர்நெட்டோ ஒரு டிவியோ எதுவுமே கிடையாது. They're all only way of உங்களோட இது வந்து வெளியில் போகிறது, விளையாடுறது, அந்த மாதிரி இருந்தது. இப்போ totally everything has changed. People sit with உங்களோட computer and your cellphone, so the activity is totally gone.
Yeah,
The second thing பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலத்தில் யாராவது ஒருத்தர் குண்டாக இருந்தால் கொஞ்சம் எல்லாம் காமெடி பண்ணுவாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா 50% ஆஃப் the people அப்படி தான் இருக்காங்க, because they eat unhealthy.
obese
Because all these things, whichever starts very early, the school age, that is what lead into development of problems at a later age. Unhealthy style, unhealthy way of living, either eating, poor exercise, not maintaining weight. So all these things only later stage leads into sugar, BP, and high cholesterol and heart attacks. All these things happen because of the early stage of what we follow. So every healthy habit starts at a very early age, maybe even before you start your schooling, even start your school.
before start. And smoking, drinking எல்லாருக்குமே கெடுதல்னு தெரியும். அண்ட் இப்போ ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அண்ட் அதை தாண்டி உள்ள சப்ஸ்டன்ஸ் மூலிமா ஏஎஸ் ப்ராப்ளம்ல என்னென்ன ரிலேட்டட் திங்ஸ் இருக்கு?
Smoking is definitely one of the common predisposing factor for developing heart attack. And particularly somebody already has a sugar, BP, and அவங்க again smoke பண்றாங்க அப்படின்னா then again very, very high chance are that they develop heart problems.
okay. இப்போ ஒரு ப்ராப்ளம் வருது அண்ட் சில பேர் வந்து 20 வயசுலேருந்தே இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு மெஜாரிட்டி பீப்புளுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. 40 இயர்ஸில் தான் அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. பட் ப்ரிகாஷனாக என்னென்ன மெத்தட்ஸ் வந்து அவங்க ப்ரிடிக்ட் பண்ண முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெடிஷ்னலி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த மாஸ்டர் செக்கப் வந்து ஒரு 40 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், உங்களுக்கு Cholestrol இருக்கா, பிபி இருக்கா, அண்ட் ஆல்ரெடி your ஸ்மோக்கிங்கா, உங்கள் வெயிட் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு family history of heart attack இருக்கா, இது எல்லாத்தையும் செக் பண்ணி ஓகே இதெல்லாம் ஏதாவது அப்நார்மலாக இருக்காங்கிற பார்க்குற ப்ராசஸ் வந்து யூஸ்வலி ஸ்டார்ட்ஸ் அட் 40. நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் 40ல் தான் அந்த ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு 40ல் போய் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிட்டா எனஃப் அப்படிங்கிறது நினைக்கிறோம். பட் உண்மை அது இல்லை. ஈவன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷனோ ஒரு அமெரிக்கன் கார்டியாலஜியோ என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னா all this processes start at 20.
20லேயே இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்க்கு ஸ்க்ரீன் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு பிபி செக் பண்ணி பார்த்து பிபி ஒரு ஹையர் லெவலில் இருக்கா, ஒரு கொலஸ்ட்ராலை செக் பண்ணி பார்த்து கொலஸ்ட்ரால் ஒரு ஹையர் லெவலில் இருக்கா. அதே மாதிரி you check your sugar, whether the sugar is a border line or higher level. This are all in the early stage. அந்த செக் their weight. Weight வந்து பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎம்ஐ 25க்கு மேலே இருக்கா, அது வந்து நம்ம ஓவர் வெயிட்னு சொல்லுவோம். பிஎம்ஐ மோர் தென் 30 வந்து ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். That is a very common problem. Then another common problem is called metabolic syndrome, high sugar, high cholesterol and overweight and so those things எல்லாம் சொல்கிறது வந்து metabolic. These are all very common at an younger age. So ஒரு 20 வயசுலேயே இதையெல்லாம் செக் பண்ணணும்னு ஒரு அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் சொல்லுது. ஸோ இதில் ஏதாவது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு you can just make them follow a healthy lifestyle. So by following that, so you can reduce all these things and reduce the possibility of having a heart attack at a later stage. So ஒருத்தர் ஸ்க்ரீன் பண்ணுறோம் அட் 20, ஏதாவது இருந்ததுன்னா அவங்கள ரெகுலராக இயர்லியோ 2 இயர்லியோ ஒன்ஸோ ஃபாலோ பண்ணி பீரியாடிக்கலி மானிட்டர் பண்ணி you keep giving them lifestyle modification advice. ஒருத்தருக்கு ஒன்றுமே இல்லைன்னா you follow them at once in 5 years up to 40 years. 40 இயர்ஸ்க்கு அப்புறம் then what we do is you do all the screening. There is something called risk score based on your sugar, BP, உங்களோட ஏஜ் அண்ட் வெதர் மெடிசன் எடுக்கிறீங்களா இல்லையா, உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல், இதெல்லாம் வச்சுட்டு ஒரு ரிஸ்க் ஸ்கோரை கால்குலேட் பண்ணுவோம். இது நீங்கள் இன்டர்நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா ASCVD risk score அப்படின்னு இருக்கும். அது once you have your BP measurement, once you have cholesterol measurement and you know your உங்களோட ஏஜ் அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா easily you can know that அடுத்த 10 வருஷத்தில் நம்ம ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய ரிஸ்க் என்னங்கிறது. ஸோ இந்த ரிஸ்க்கை பொறுத்து நம்ம ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இப்போ ஒரு less than 5% possibility of having heart attack in next 10 இயர்ஸ்னால் அவங்களுக்கு we advise same thing, lifestyle modification. கரெக்டாக சாப்பிடுங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க, வெயிட்டை கரெக்டாக வச்சுக்கோங்க அண்ட் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அட்வைஸ் பண்ணுவோம். Somebody has more than 20% chance of having heart attack in next 10 இயர்ஸில் அப்படின்னா then we give them ஸ்ட்ராங்கான கொலஸ்ட்ரால் மெடிசனையும் ஒரு ஆஸ்பிரின் மாத்திரையும் கொடுப்போம். அவங்கள வந்து பிபி சுகர் எல்லாம் ஸ்ட்ரிக்டாக கண்ட்ரோல் பண்ண சொல்லுவோம். Suppose you have in between 5 to 20% இருந்ததுன்னா அவங்களுக்கு still we give cholesterol medicine, maybe less aggressive level of cholesterol medicine கொடுப்போம். அவங்களுக்கு ஆஸ்பிரின் மாத்திரை கொடுக்க மாட்டோம். பட் பீரியாடிக்கலாக ஃபாலோ பண்ணி இந்த எகைன் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் ஃபாலோ பண்ண வைப்போம். ஸோ இதுதான் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுற மெத்தட்.
ஃபென்டாஸ்டிக்கான ஆன்சர் டாக்டர். Because நிறைய பீப்புளுக்கு வந்து இந்த ஒரு ஆன்சர் தான் கிடைக்காம இருக்குது. அஸ் வெல் அஸ் இப்போ ஜெனட்டிக் இந்த ஏஎஸ் ப்ராப்ளம்ல any role play doctor?
Yeah, genetic plays very very important role. Particularly நம்ம வந்து ஒரு நமக்கு வந்து இந்த கொலஸ்ட்ரால் படிகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம்.
Okay.
நம்ம ஆக்சுவலாக பார்த்துருப்போம், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டீ டோட்டலாக இருப்பாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், பிபி பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்கும், சுகரை கரெக்டாக வச்சுருப்பாங்க, கொலஸ்ட்ரால் கரெக்டாக வச்சுருப்பாங்க.
டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஸ்மோக் பண்ண மாட்டாங்க, and still they land up with heart attack. Okay.
Why doctor?
And the second aspect, some people does everything. They eat ஒரு அன்ஹெல்த்தி, they smoke, sugar இருக்கும், கண்ட்ரோலே இருக்காது, பிபி இருக்கும், பெரிய கண்ட்ரோலாக இருக்கா, still they live, then they don't develop heart attack at all. இதில் வந்து இந்த ஜெனட்டிக் வந்து plays a very major role. நம்ம சொல்கிறோம் சுகர் இருந்தால், பிபி இருந்தால், Cholestrol இருந்தால் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம்னு சொல்கிறோம். But still it doesn't mean that everyone with sugar, BP, cholesterol have heart attack. என்னென்னா நம்ம பாடியில் ஒரு தன்மை இருக்குது. எப்படின்னா, நம்ம ஒரு கோவிட் வரதை எடுத்துக்கோங்க. கோவிட் வீட்டில் 10 பேருக்கு வந்தால் எல்லாருக்குமே லங் ப்ராப்ளம் வந்து சீரியஸான ஆக போகிறது இல்லை. ஒருத்தரோ 2 பேரோ தான் சீரியஸ் ஆகுது. ஏன் அவங்க சீரியஸ் ஆகுறாங்கன்னா, இந்த கோவிட்னால வரக்கூடிய பாதிப்பு அடையக்கூடிய தன்மை நம்ம பாடியில் இருக்கா, அது வந்து சசப்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ரெசிஸ்டன்ஸ். நம்ம ஆல்ரெடி ஆன்டிபாடிஸ் இருக்குது that resist development of COVID related problems, அது வந்து ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல எல்லாருக்கும் Cholestrol சுற்றிக்கிட்டே இருந்தால் கூட அது டெபாசிட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது வந்து depends on whether that person is susceptible and what is his resilience level. Okay, the person is not susceptible for developing this cholesterol deposits. Even our பிளட்ல வந்து இந்த கெட்ட Cholestrolனு சொல்ல LDL cholesterol level 190 200 இருந்தால் கூட still they don't develop cholesterol deposits. Suppose other side, if somebody is susceptible, even 80 90 லெவலில் உங்களோட கெட்ட Cholestrol இருந்தால் கூட still they can develop cholesterol deposits and other related problems. So genetic susceptibility plays a very major role in determining who is going to have heart attack.
சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக்லேயே வந்து தவறான இது விஷயங்கள் பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து வார்னிங் மாதிரி 2 அட்டாக் 3 அட்டாக்னு இருக்கு. இது என்னன்னே புரிஞ்சுக்க முடியல டாக்டர், இந்த ஹார்ட் அட்டாக்கோட விஷயம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக்கு நம்ம சொல்லியிருந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஹார்ட் அட்டாக் ரிலேட்டட் டெத்ஸ் வந்து லெஸ் தென் 50 இயர்ஸ் வருது.
ஓ.
அதே மாதிரி 25% of the heart attack less than 40 இயர்ஸில் வருது. இதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா, 50% ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய எந்த வார்னிங் சைனுமே இருக்காது.
ம் ம் ம்
அதுதான் மோஸ்ட். இந்த first manifestation will be sudden cardiac டெத்தோ அல்லது வந்து ஒரு மேஜர் ஹார்ட் அட்டாக்கோ. அதனால தான் it is very very important to identify them early and treat, because 50% of the people வந்து don't have any warning symptoms at all.
ம்.
அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எத்தனையோ பேரை பார்த்துருப்போம், என்னடா நேற்று ஈவினிங் பார்த்தோம் நல்லா தான் வீட்டுக்கு போனார், காலையில் பார்த்தா இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. This are all first manifestation, because apparently totally healthy people getting into sudden problem and absolutely they don't have any clue that they are going to have heart attack, no warning symptoms. அது அப்படின்னா கொஞ்ச நாளாவே நடந்தால் மூச்சு வாங்குறது, நெஞ்சு வலி இருக்கிறது, அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்தால் அவங்க ஆப்வியஸ்லி செக் பண்ணியிருப்பாங்க. Because they don't have anything, they don't check it. That is a major problem.
எந்த ஏஜ்ல இருந்து ஒரு மாஸ்டர் செக்கப் ஆரம்பிக்கிறது?
நான் இப்போ முன்னாடியே சொன்ன ஒரு 20 வயசுலேயே செக் பண்ணிக்கிறது. இப்போ 20 வயசில் அதாவது நமக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கா, எவ்வளோ நம்ம பிபி என்ன, நம்ம
20 வயசு. அதாவது எந்த அறிகுறியும் இல்லாம நம்ம போகலாம்.
போகலாம். 20 வயசு is the correct time when you start your checkup. நான் உங்களை போய் பயங்கரமாக செக் பண்ணி ஆஞ்சியோகிராம் பண்ணிக்கோங்க, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். Just go check yourself, how much is your cholesterol level, how much is your BP level, how much is your weight. And suppose you have overweight, you have smoking, you have borderline cholesterol, borderline sugar, borderline BP, that is the early age you can start all the lifestyle modifications. Then by starting modifications at a very early age, you can prevent them developing a major problem. And ரெண்டு வே ஆஃப் பண்ணிக்கிறது. இந்த 20 to 40 years or 20 to 30 years வந்து இந்த ரிஸ்க் ஃபேக்டர் ஸ்க்ரீனிங் சொல்லுவாங்க. இது மாதிரி ஏதாவது இருக்கா, சுகர் இருக்கா, பிபி இருக்கா, அதாவது ஒரு ஏர்லி ஸ்டேஜ் இருக்கான்னு பார்க்குறது. ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே சப்போஸ் சம்படி ஹேஸ் ஆல்ரெடி சுகரோ பிபியோ ஒரு கொலஸ்ட்ராலோ அல்லது பாசிட்டிவ் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ யங்கர் ஏஜில் ஹார்ட் அட்டாக், யங்கர் ஏஜ் அப்படின்னா லேடிஸில் வந்து less than 55 years, 65 years, and ஜென்ஸில் less than 55 years heart அட்டாக்கும் வந்திருந்தா 30 இயர்ஸ்லேயே வந்து ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது it is very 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 important.
நம்ம ஊரோட ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து பேசிக்காக எப்படி இருக்குன்னா, கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது, நியூட்ரிஷன்ஸ் ஆப்வியஸ்லி வெஜிடபிள்ஸ் இருக்குது. பட் இந்த ப்ரோட்டீன் லெவல் இன்டேக் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் மென்ஷன் பண்ணுறத பார்க்க முடியுது. ஸோ இதுக்கும் கொலஸ்ட்ரால்க்கும் எனி லிங்க் இருக்கா டாக்டர்?
ஆமாம், refined carbohydrate, whatever white rice type of things, refine means white rice.
White rice it's okay.
So அந்த மாதிரி இது சடனாக நம்ம பிளட்டில் பார்த்தீங்கன்னா, so two type of food stuffs. One வந்து white rice, the second type வந்து millets, which suddenly increases sugar levels in your blood. You keep on taking this one and your sugar goes up, your cholesterol levels go up.
Oh
And the second thing is how much you consume saturated fat, particularly mainly comes from meat and milk products and other things, saturated fat, and the fried items, that is called trans fat. இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சாப்பிட்றோமோ தென் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் வந்து அதிகமாகிட்டே போகும். அதனால தான் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம், you start fruits சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, லெக்யூம்ஸ் சாப்பிடுங்க, நட்ஸ் சாப்பிடுங்க, and lean meat, that is particularly fish, chicken without skin. So those type of things, it prevents the cholesterol going up. Sometimes இந்த இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய அளவு வந்து unsaturated fatty acid, that is a good cholesterol. So இந்த மாதிரி food stuffs differs on either side. What you consume, that is what you get in your blood.
okay. நமக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வரும்போது என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும் டாக்டர்?
ட்ரெடிஷ்னலாக நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸை பார்க்குறோம், நமக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கான்னு பார்த்துக்குறோம். அதை வச்சு நான் சொன்னேன் ஒரு ரிஸ்க் எஸ்டிமேட் பண்ணுறோம், அடுத்த 10 வருஷம் நமக்கு என்ன ப்ராப்ளம் வரக்கூடியதுன்னு பார்த்து அதுக்கு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோன்னு சொன்னோம். பட் ஆப்வியஸ்லி இப்போவே நம்ம பார்த்தோம், இதில் பார்த்தோம்னா ஒரு சிலர் வந்து ரிஸ்க் கம்மியாக இருக்கும் நம்ம ரிஸ்க் ஸ்கோரை பார்த்தீங்கன்னா.
But still they develop heart attack. இந்த ஒரு சில ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருக்கும், they don't develop heart அட்டாக்னு பார்த்தோம். அதுக்கு வேலிட் ரீசன் என்னென்னா, there is something called genetic susceptibility. So what is ideal method to screen அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஸ்க் ஃபேக்டர் பேஸ்ட் அப்ரோச்சுங்கிறது பேசிக் அப்ரோச். ஸோ ஒரு ரஃபாக எஸ்டிமேட் it சொல்லும். அதுக்கப்புறம் செகண்ட் இம்பார்ட்டன்ட் திங் is உங்களுக்கு Cholestrol டெபாசிட் இருக்கான்னு பார்த்துக்கிறது. That is a second way. அதாவது பேசிக்காக நம்ம ஒரு ஸ்டேஜ் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்க, அதை எப்படி ரீஃபைன் பண்ணுறோம்? ரீஃபைன் பண்ணுறது வந்து to see that cholesterol deposit. இந்த Cholestrol டெபாசிட்டை நம்ம எப்படி பார்க்குறோம்? ரெண்டு வகையாக பார்க்கலாம். என்னென்னா, நான் சொன்ன மூணு ரத்த குழாய் வந்து காமனாக வந்து Cholestrol டெபாசிட்டு டெவலப் ஆகும்னு. ஒன்று மூளைக்கு போகிறது, ரெண்டாவது காலுக்கு போகிறது, மூணாவது ஹார்ட்டுக்கு உள்ளது. இந்த மூளைக்கு போகிறதும் காலுக்கு போகிற ரத்த குழாவும் பார்த்தீங்கன்னா, it is close to the surface, easily accessible. அது என்ன பண்ணலன்னா, நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் டாப்லர்னு ஒன்று இருக்குது. அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனை வச்சுட்டு டைரெக்டாக you can see that மூளைக்கு போகிற ரத்த குழா, அந்த கரோட்டிட் ஆர்ட்டின்னு சொல்லுவாங்க, காலுக்கு போகிற ரத்த குழா ஃபெமரல் ஆர்ட்டின்னு சொல்லுவாங்க. இதில் Cholestrol டெபாசிட் இருக்கா, அந்த டெபாசிட் என்ன ஸ்டேஜில் இருக்குது, ஏர்லி ஸ்டேஜில் இருக்கா, அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கா அப்படிங்கிறத டைரெக்டாகவே நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டு, இது வந்து மூளைக்கு போகிறதும் காலுக்கு போகிறதும். அடுத்து வந்து ஹார்ட்டுக்குள்ள ரத்த குழாவை எப்படி பார்க்குறது? Heart obviously you see that it is inside the thoracic cage. நம்ம அந்த டாப்லரை வச்சு பார்க்க முடியாது, because ஒன்று தொராசிக் கேஜில் இருக்குது. அந்த ஹார்ட்டோட ரத்த குழாக்கள் சின்ன சைஸு கம்பேரிங் டு மூளைக்கு போகிறதோ காலுக்கு போகிறதோ. அதை வந்து அல்ட்ராசவுண்டில் பார்க்குறது it is very difficult. அதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சிடி ஸ்கேனை வச்சு பார்க்குறோம். Ideally what you have to do, you do a CT angiogram. CT ஸ்கேனை angiogram பண்ணுறது. இந்த ஆஞ்சியோகிராம் பண்ணுறது வந்து நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் கிட்னி ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கணும். ரெண்டாவது வந்து you have to take some medicines to keep your heart rate ஒரு 60 to 70 வச்சுக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த சிடி ஆஞ்சியோகிராம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 4 hours to 5 hours fasting இருக்கணும். நீங்கள் அந்த ஸ்கேன் சென்டருக்கு போனீங்கன்னா அவங்க they place a cannula in you. அப்புறம் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் இன்ஜெக்ஷன், ஒரு 50 to 60 ml contrast injection கொடுப்பாங்க. Then you'll be going through a scan machine. The scan takes a picture of the blood vessels of the heart. அது வந்து கரோனரி ஆர்டரிஸ்ங்கிறது. That is ideal way to see whether you have cholesterol deposit இருக்கா இல்லையான்னு பார்க்குறது. பட் ப்ராப்ளம் என்னென்னா, நடைமுறையில் இது சாத்தியம் இல்லை. ஏன் அப்படின்னா, few problems I told you need all this precautions you have to take. ரெண்டாவது வந்து it involves radiation. So பார்த்தீங்கன்னா ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒரு 2 to 3 milli sievert அப்படிங்கிற அளவு ரேடியேஷன் நம்ம ஒரு ஆண்டுக்கு ரிசீவ் பண்ணுறோம். இந்த CT angiogram it gives you about ஒரு 3 to 5 milli sievert. அதாவது 2 டைம் நார்மல் ரேடியேஷன், ஒரு இயர் ஃபுல்லாக நீங்கள் சுற்றிட்டு வந்து வரதை விட 2 டைம் ரேடியேஷன் கொடுக்கும். So higher radiation. ரெண்டாவது வந்து காஸ்ட்.
ஒரு 15,000 ரூபாய் டு 25,000 ரூபாய் இந்த காஸ்ட் வரும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு this is not a very appropriate test. இந்த டாப்ளர் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா it is a cheaper test, easily can be done. அதே மாதிரி ஹார்ட்டில் இதுக்கு பதிலாக வேறு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சிம்பிளான டெஸ்ட் கால்டு கால்சியம் ஸ்கோர். இது வந்து என்னென்னா plain scan of the heart, just see that ரத்த குழாயில், ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் ஒரு கால்சியம் படிவம் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கால்சியம் படிவம் வந்து indirectly tells you that amount of cholesterol deposits எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மூணு ஏரியாலும் டெபாசிட்டே இல்லைன்னா highly unlikely you're going to get a heart attack in the next 10 years. அதே மாதிரி அவ்வளோ possibility of heart attack depends on more the deposits you have, more likely you are going to have problem.
இந்த இன்டர்வியூல வந்து நிறைய கேள்வி கேட்டதுல பதில் கிடைச்சது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஓ இவ்வளோ இருக்கா இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க டாக்டர். அண்ட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா வந்து இப்போ ஒரு சடனாக ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஃபீல் ஆகுது அந்த மாதிரினா ப்ரிகாஷனாக அவங்க ஏதோ ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஏதோ டேப்லெட்ஸ் எடுக்கிற மாதிரி சூழலும் அங்கே வருது. அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது? அந்த மாதிரி வந்தால் உடனே என்ன precautionary method?
நமக்கு ஆல்ரெடி ஒரு சுகரோ பிபியோ கொலஸ்ட்ராலோ இருக்கிறவங்களா இருந்ததுன்னா எனி ஃபீலிங் you get, இன்னைக்கு நார்மலாக இல்லை ஏதோ பண்ணுது அந்த மாதிரி the feeling is only thing they commonly get, not the typical chest பெயினோ. Typical chest pain பார்த்தீங்கன்னா ஒன்லி அபவுட் ஒரு 40-50% of the people get the typical chest pain. Remaining people there will always some feeling that they are not normal, something is abnormal. So already உங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, you're a chronic smoker, you get something abnormal, I'm not நார்மல்ங்கிற feeling இருந்ததுன்னா the first thing you have to do it is not to go to the medical shop and buy some medicine. Always go to the doctor and at least take an ECG. Make sure that you don't have a heart attack.
And thank you so much doctor. And உங்களோட டைமுக்கு நன்றி, because நிறைய பிஸி ஷெடியூல்ல இருந்து இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. Thank you so much. And நிறைவாக விகடன் நேயர்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் அபவுட் ஹெல்த்,
Thank you. Thank you. எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒன்று, மாத்திரை எடுக்காமல் இது பண்ணாமல் பண்ணக்கூடிய life style modification. So eat healthy, do exercise at least 30 minutes a day, 5 days a week, at least 150 minutes a week, and keep your weight correctly. BMI அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து 20 to 25க்குள்ளே வெயிட்டை வச்சுக்கோங்க. If you're a smoker, stop smoking. And another important thing is sleep 7 to 9 hours a day. So if you follow these few things, the chance of you going to get a heart attack is very, very low.
அதுவும் night sleep. Thank you so much doctor.
Thank you.
Thank you.